Anita's Clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். இருமலை கட்டுப்படுத்த உதவும் 8 வகையான உணவுகள் எவையெனில், முதலாவதாக தேன். தேனில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது இருமலை கட்டுப்படுத்துகின்றது. தேனை இளம் சூடான வெதுவெதுப்பான நீரில் கலந்து பருகலாம். அதிகமாக சூடு உள்ள தண்ணீரில் தேனை கலக்காதீர்கள். அது தேனில் உள்ள மருத்துவ குணங்களை அழித்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேன் தொண்டை பகுதி மற்றும் நெஞ்சு பகுதியில் உள்ள இரிட்டேஷன் என்கிற கரகரப்பை நீக்கக்கூடியது. இரண்டாவதாக பெப்பர்மின்ட் டீ. இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது ட்ரை காஃப் என்கிற வறட்டு இருமலாக இருந்தால் அதை சரி செய்யக்கூடியது. அடுத்ததாக ஜிஞ்சர் டீ. இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது பெர்சிஸ்டன்ட் காஃப் என்கிற தொடர்ந்த இருமலை நீக்குவதுடன் சுவாச பாதையை சரிப்படுத்தி நல்ல சுவாசத்தையும் தருகின்றது. அடுத்ததாக சிக்கன் சூப் என்கிற கோழி இறைச்சியின் சூப் செய்து பருகலாம். இது இருமலையும் மூக்கடைப்பையும் நீக்கக்கூடியது. அடுத்ததாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸான அதிக விட்டமின் சி நிறைந்த பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் லைம் ஜூஸை வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து பருக சளியினால் வந்த இருமலை நீக்கக்கூடியது. அடுத்ததாக காய்கறிகளில் புரோக்கோலி, கேல் என்கிற பரட்டைக்கீரை, வெங்காயம், பூண்டு, பாலக்கீரை, லெட்டோஸ் கீரையை உண்ணலாம். பழங்களில் ப்ளூபெர்ரி மற்றும் வாழைப்பழத்தை உண்ணலாம். அடுத்ததாக கோகனட் வாட்டர் என்கிற இளநீரை பருக இதில் உள்ள குளுக்கோஸ் மற்றும் எலக்ட்ரோலைட் ஆனது சளி மற்றும் இருமலை சரிப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.